காவல் ஆய்வாளரை
எல்லாம் உங்களுக்காக தான். எங்க திலீப்
ஆய்வாளரை இடமாற்று. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். காவல்துறை கண்டிக்கின்றோம். இடமாற்று, இடமாற்று. இன்ஸ்பெக்டர் சந்திராவை இடமாற்று. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். காவல்துறை கண்டிக்கின்றோம்.
தூண்டாதே, தூண்டாதே, போராட்டத்தை தூண்டாதே, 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 போராட்டத்தை தூண்டாதே, போடாதே, போடாதே, பொய் வழக்கு போடாதே, பொய் வழக்கு போடாதே, பொய் வழக்கு போடாதே. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். திருவையாறு ஆய்வாளரை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். போடாதே, போடாதே. திருவையாறு தேவேந்திரகுல பொய் வழக்கு போடாதே, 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 பொய் வழக்கு போடாதே. சார், அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை சார். நாங்கள் வந்து எப்பயுமே எங்கள் மக்கள் மீது அடக்குமுறை ஒடுக்குமுறையில் காவல்துறை பயன்படுத்த இல்லை சார்.
நீங்க அதெல்லாம் பேசாதீங்க.
இல்லை இல்லை, நான் என்ன சார் சொல்கிறேன், இருப்பா.
எங்க மக்கள் யாரு இருப்பா, யாரு தப்பு பண்ணாலும் தப்பு தான்ப்பா.
சரி சார்.
அது வந்து அவங்க இவங்க எல்லாம் கிடையாது. யாரு தப்பு நாங்க வந்து நியாயமா நடப்போம்.
சரி, சுமனை காலையில் அழைச்சிட்டு போனாங்க. அவன் எங்கே இருக்கான்? அவன் உயிரோட இருக்கானா இல்லை செத்துட்டானா? அவனை யார் அரெஸ்ட் பண்ணது? அவன் மீது என்ன குற்ற வழக்கு இருக்கு? எதுவும் குற்ற பின்னணி இருக்கா இல்லையா?
அவங்களுக்கு அரசு இன்டிமேஷன் கொடுக்குறோம் உங்களுக்கு.
இல்லை சார், அரெஸ்ட் இன்டிமேஷன் எவ்வளோ நேரத்தில் கொடுப்பீங்க? நீங்கள் கொண்டு வாங்க. நீங்கள் ஏன் இன்டிமேஷன் என்ன பண்ண அவன்? நீங்க ஏன் அவன் மீது அவனை பிடிக்கிறதுக்கு என்ன வேலை இருக்கு? அவன் என்ன தவறு பண்ணான் சார்?
ஏங்க அது போலீஸ் வந்து நீங்க அது ஏங்க ரோட்ல உட்காந்துட்டு அது கேட்கறத நீங்க போட்டோம்னா கேட்கலாம்.
அது என்ன தவறு பண்ணான்னு சொல்லுங்க சார். சார், நீங்க ரோட்ல சார், ரோட்ல இல்ல, ரோட்ல இல்ல சார்.
அது நாங்க பண்ணா சட்ட ரீதியா தாங்க பண்ணுவோம்.
சார், நீங்க ரோட்ல இல்ல சார், நீங்க ரோட்ல இல்ல. நீங்க இல்ல சார், நீங்க சொல்றது தெரிஞ்சுக்கங்க.
நாங்க சட்டப்படி தான் பண்ணுவோம்.
நீங்க தொடர்ந்து தேவேந்திரகுல மக்கள் மீது தொடர்ந்து திருவையாறு காவல்துறை கடுமையா வந்து வழக்கு போட்டுக்கிட்டு இருக்கு. 2 நாளைக்கு முன்னாடி அஜித்துங்கிற ஒரு பையனை சார் என்ன தவறு பண்ண சொல்லுங்க, என்ன தவறு பண்ணான்னு சொல்லுங்க, இந்த இடத்துல சொல்லுங்க.
ஏங்க தப்பு பண்ணா வழக்கு தாங்க போடுவாங்க. ஏங்க அதான் இன்டிமேஷன் கொடுப்போம் நாங்க.
இல்ல சார், ஒருவனை வந்து தாலி அறுத்தானா, இல்ல வந்து கையை பிடிச்சி இழுத்தானா, இல்ல வந்து கொலை வழக்கு பண்ணானா, என்ன சார் பண்ணான்?
இப்ப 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 நீங்க கிளியர் பண்ண போறீங்களா இல்லையா?
சட்ட ரீதியா பண்றீங்கல்ல. திருவையாறு மருத்துவமனையில உள்ள மோகன்ராஜ் டாக்டர் ஒரு புகார் கொடுக்குறாரு. அந்த புகார்ல ஆக அடித்து இல்ல சார், குழுக்களாக சண்டை போட்டு கொண்டார்.
ஏப்பா இருங்க, இப்ப இது பேசுற இடம் கிடையாது, இது ரோடு.
இல்ல சார், உங்ககிட்ட சொல்றேன் சார். இல்ல சார், இந்த இல்ல சார், நீங்க லீகலா பண்றீங்கிறீங்களா, அதுக்கு சொல்றேன் சார்.
நீங்க பப்ளிக் நீங்க வந்து டிஸ்டர்பன்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, ஓரமா நின்னு பேசுறீங்க.
சார் இல்ல சார், ஒரு விஷயம், நீங்க குழுக்களாக அடித்துக் கொண்டார்.
இவங்களை வந்து எழுந்திருக்க சொல்லுங்க.
இருப்பா இருப்பா
என்ன பேசல? உட்காந்து பேசலையா?
சார், அமைதியா இருங்க சார்.
சொன்ன என்ன பார்த்து வெரிஃபை பண்ணிட்டு சொல்றேன்னு சொன்னல நானு.
இல்ல சார், குழுக்களாக அடித்துக் கொண்டார்
ஏன்னா 24 மணி நேரத்துக்கு போனா மேல போனா நீங்க அது வந்து சட்டத்துக்கு புறமானதுன்னு கேட்கறதுக்கு நியாயம் இருக்கு.
சார்.
அப்புறம் என்ன 24 மணி நேரம் என்ன ஆகல?
நீங்க ஒண்ணும் இல்ல, குழுக்களாக அடித்துக் கொண்டார்கள் வழக்கு.
நாங்க நான் சொல்றேன், எது பண்ணாலும் நாங்க சட்ட ரீதியா பண்ண மாட்டோம்னு சொல்லிட்டாங்க.
அதுல யாரால நீங்க போங்க வக்கீல் கேளுங்க.
நாங்க என்ன இன்டிமேஷன் கொடுக்கணும் வாங்க.
என்ன தப்புன்னு
என்ன பண்ணா சொல்லுங்க.
வந்து பேசிக்கலாம் வக்கீல் சார். அதனால பேச விடாது. ஸ்டேஷன்ல வந்து பேசுவோம், ஸ்டேஷன்ல வந்து பேசுவோம்.
இன்டிமேஷன் நான் இன்டிமேஷன்
தனியா இருந்தா நீங்க பண்ணுங்க.
மீடியா மீடியா நான் எங்க சொல்லணும்?
சொல்லிட்டு
நாங்க கோர்ட்ல தாங்க சொல்லுவோம். எங்க வேலை கோர்ட்ல சொல்றது.
இருங்க சார்,
சரி, நாங்க வந்து அரெஸ்ட் பண்றோம், வாங்க எல்லாரும் கோஆபரேட் பண்ணுங்க.
கோஆபரேட்
அதுக்காவது
பண்ணுங்க.
சுமன் மீது என்ன வழக்கு போடுறீங்களோ எல்லாத்தையும் சேருங்க.
சார் நாங்க வந்து நான் வந்து சொல்றது வந்து
வாங்க வக்கீலே, சொல்றோம்ல. தஞ்சாவூர் மாவட்டம் திருவையாறு காவல்துறையில் திருவையாறு உட்கோட்ட எல்லையில் கடந்த சமீப 3 மாதத்திற்கு முன்பு திருவையாறு அண்ணாச்சி ஹோட்டலில் நடந்த தகராறு சம்பந்தமாக 2 குழுக்களும் திருவையாறு மருத்துவமனை சென்றார்கள். அங்கு மோகன்ராஜ் என்பவர் அவரது புகாரில்
ஏன்
கீழச்சத்திரத்தைச் சேர்ந்த குணா மற்றும் இருவர் மற்றும் வெளியூர் ஆதித்யனைச் சேர்ந்த சுமன் ஆகிய இருவரும் குழுக்களாக அடித்துக் கொண்டார்கள்.
எத்தனை பேர் வந்தீங்க சேர்ந்து? எங்க உங்க லக்கேஜ் 10 பேர் எங்க வந்தீங்க? உங்க பாடிங்க வந்தீங்க. ஏன் உங்க இன்சார்ஜ் யாரு?
கண்ணாடி சேதமடைந்தது. இது மாதிரி எஃப்ஐஆர் வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. எஃப்ஐஆர் நம்பர் 346.
வக்கீல் இல்லையா உங்ககிட்ட?
அதுல சுமன் தரப்பு மட்டுமே வழக்கு பதிவு செய்துள்ளனர்.
லானாடுக்கு வரேன் இங்க வர வேணாமா? இப்ப எத்தனை பேர் இருக்கீங்க?
திருவையாறு காவல்துறை தொடர்ந்து
அவங்க லேடிஸ் எல்லாம் கூப்பிட்டு நான் அரெஸ்ட் பண்றோம் சொல்லுங்க.
நீதியே கிடையாது.
உங்களை அரெஸ்ட் பண்றோம் வண்டியில.
தொடர்ந்து சாதிய ரீதியாக செயல்படுகிறது. அங்கு உள்ள காவல்துறையை சேர்ந்த முருகன் மற்றும் அந்த சர்மிளா இன்ஸ்பெக்டர் தொடர்ந்து தேவேந்திரகுல மக்கள் மீது தொடர்ந்து பொய் வழக்குகள் போட்டுள்ளனர். 2 நாட்களுக்கு முன்பு அஜித் என்பவர் அழைத்து சென்று 8 மணிக்கு அழைச்சிட்டு போது என்ன வெளியே அவன் எங்க இருக்கான், ஏது இருக்கான், அவன் உயிரோட இருக்கானா இல்ல செத்துட்டானா அப்படிங்கிற தகவல்களை தொடர்ந்து திருவையாறு காவல் ஆய்வாளரை நான் காலையில 8 மணிலேருந்து 3 தடவை சந்திக்கிறேன். டைம் கிடையாது. திருவையாறு காவல்துறை ஆய்வாளர் உடனடியாக யாருமே பார்க்கல. தொடர்ந்து திருவையாறு காவல்துறை மீது திருவையாறு ஆய்வாளர் மற்றும் அங்கு உள்ள காவல்துறை முருகன் தொடர்ந்து தேவேந்திரகுல மக்களுக்கு அச்சுறுத்தும் விதமாக தொடர்ந்து மக்களை வந்து துன்புறுத்துவதற்காக பொய் வழக்கு அவர்களை உடனடியாக சொல்றேன் சார்.
வாங்க அங்க பேசுவோம்.
சட்ட ரீதியா தான் இன்ஸ்பெக்டரும் போன டிஎஸ்பி பண்றேன்னாங்க. இது வழி பண்ணல.
வழக்கறிஞர் சார் வாங்க.
நாங்க அதனால ஒவ்வொரு தடவையும்
நீங்க ஒரு ஆங்கிள் பாப்பீங்க. இருப்பா இருப்பா. நீங்க ஒரு ஆங்கிள் பாப்பீங்க, கவர்மெண்ட் ஒரு ஆங்கிள் பாக்கும், சரிங்களா?
நினைக்கிறீங்களா சார்? ஒண்ணும் இல்ல சார்.
நீங்க ஒரு ஆங்கிள் பாப்பீங்க. நீங்க வந்து
நீங்க இல்ல சார்,
கவர்மெண்ட் எங்களுக்கு வந்து நாங்க நடுவுல இருந்து பாக்குறவங்க, நாங்க ஒரு ஆங்கிள் பாப்போம்.
திருவையாறு உட்கோட்டத்துல கொலை, கொள்ளை, வழிப்பறி வழக்குகள்ல 1000த்திற்கு மேற்பட்ட இளைஞர்கள் இருக்காங்க. ஒரு இளைஞர் மேல கூட குண்டாஸ் போடல. தொடர்ந்து 2 பேர் இந்த 2 கேஸ் தான், நோ ப்ரீவியஸ் கேஸ். அவன் வந்து எந்த இதுல குற்ற பின்னணி இல்ல, அவனை குண்டாஸ் போடுறீங்க. இதை நாங்க எந்த விதத்துல காவல்துறை எனக்கு உதவி செய்யும், நியாயமா இருக்கும்னு நினைக்க முடியும்?
சார் நீங்க எந்திரிக்க சொல்லுங்க சார்.
வாங்க.
இப்ப பப்ளிக் சரி பிரதர், சார் பிரதர், இப்ப எந்திரிக்க சொல்லுங்க பிரதர்.
சார், எங்களோட ஆதங்கம் சார். தொடர்ந்து 3 மாசமா எங்களை சமூகத்தை ஒடுக்குறாங்க. இது வரைக்கும் நாங்க பண்ணதில்லை. இது வரைக்கும் நாங்க பண்ணதில்லை.
நடக்கிறது.
இனிமேல் நடக்க.